தமிழ்நாடு மின்சார வாரியத்தை இந்தியாவின் முதன்மை மின் வாரியமாக மாற்றப்போவதாக கூறியவர்கள் ஒன்று புள்ளி ஆறு இரண்டு லட்சம் கோடி ரூபாய் திரண்ட இழப்புடன் இந்தியாவிலேயே அதிக இழப்பை சந்தித்த முதல் மாநிலமாக உயர்த்தியிருப்பது அவமானகரமான சாதனை என அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு மின்சார வாரியத்தை லாபத்தில் இயக்க ஊழல்கள், முறைகேடுகளை களைய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாடு மின்சார வாரியம் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்து மூன்றாம் ஆண்டு வரை ரூபாய் ஒன்று புள்ளி ஆறு இரண்டு லட்சம் திரண்ட இழப்புடன் இந்தியாவிலேயே அதிக இழப்பை சந்தித்த மின் வாரியங்கள் பட்டியலில் முதல் இடத்தை பிடித்திருப்பதாக நாடாளுமன்ற மாநிலங்களவையில் நடுவண் அரசு தெரிவித்திருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த இழப்புக்கு பல்வேறு காரணங்கள் கூறப்பட்டாலும் தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் நிலவும் ஊழல்களும் முறைகேடுகளும் தான் இத்தகைய இழப்புகள் ஏற்படுவதற்கு முக்கிய காரணங்களாகும். இந்தியாவில் உள்ள அனைத்து மின் வாரியங்களும் சேர்ந்து இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்து மூன்றாம் ஆண்டு வரை மொத்தம் ரூபாய் ஆறு புள்ளி நான்கு ஏழு லட்சம் கோடி இழப்பை சந்தித்திருக்கின்றன. அதில் தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் இழப்பு மட்டும் இருபத்தைந்து விழுக்காடு என்று கூறப்படுகிறது. தமிழ்நாடு மின்சார வாரியத்தை இந்தியாவின் முதன்மை மின் வாரியமாக மாற்றப்போவதாக கூறியவர்கள் இழப்பை சந்திப்பதில் முதல் நிறுவனமாக தமிழ்நாடு மின்சார வாரியத்தை உயர்த்தியிருப்பது அவமானகரமான சாதனையாகும். இரண்டாயிரத்து பதினைந்து பதினாறாம் ஆண்டில் ரூபாய் அறுபத்து மூன்றாயிரத்து நூற்று அறுபத்தி இரண்டு கோடியாக இருந்த மின்சார வாரியத்தின் திரண்ட இழப்பு இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்து மூன்றாம் ஆண்டில் ரூபாய் ஒன்று புள்ளி ஆறு இரண்டு லட்சம் கோடியாக அதிகரித்துள்ளது. அதாவது கடந்த ஏழு ஆண்டுகளில் மட்டும் மின்சார வாரியத்தின் இழப்பு ரூபாய் ஒரு லட்சம் கோடி அளவுக்கு அதிகரித்திருக்கிறது. இந்தியாவின் எந்த மின்சார வாரியமும் இவ்வளவு குறுகிய காலத்தில் இவ்வளவு அதிக இழப்பை சந்திக்கவில்லை. திமுக ஆட்சிக்கு வந்தபோது தமிழ்நாடு மின்சார வாரியம் ஆண்டுக்கு சுமார் ரூபாய் ஒன்பதாயிரம் கோடி இழப்பில் இயங்கி வந்தது. மின் கட்டணம் உயர்த்தப்பட்ட பிறகு இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்து மூன்றாம் ஆண்டில் மின் வாரியத்திற்கு குறைந்தது பதினான்காயிரம் கோடி லாபம் கிடைத்திருக்க வேண்டும். ஆனால் மின் வாரியத்தின் இழப்பு அந்த ஆண்டில் பத்தாயிரம் கோடியாக அதிகரித்தது. இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டில் வணிக நிறுவனங்களுக்கான மின்சார கட்டணம் உயர்த்தப்பட்டதால் அந்த ஆண்டில் ரூபாய் முப்பத்தையாயிரம் கோடி கூடுதல் வருவாய் கிடைத்திருக்கக்கூடும். அதன்படி பார்த்தால் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இருபத்து நான்காம் ஆண்டில் மின் வாரியம் குறைந்தது ரூபாய் இருபத்து ஆறாயிரம் கோடி லாபம் கிடைத்திருக்க வேண்டும். ஆனால் மின்சார வாரியம் இன்னும் இழப்பில்தான் இயங்கிக் கொண்டிருப்பதாக அதிகாரிகள் கூறியுள்ளனர்.
மின்சார வாரியத்திற்கு அதிக விலை கொடுத்து தனியாரிடமிருந்து மின்சாரம் வாங்கப்படுவதுதான் இழப்புக்கு காரணமாகும். தமிழ்நாட்டில் நிலுவையில் உள்ள மின் திட்டங்களை விரைவாக செயல்படுத்தினால் தனியாரிடமிருந்து அதிக விலை கொடுத்து மின்சாரம் வாங்க வேண்டி இருக்காது. ஆனால் தனியாரிடமிருந்து அதிக விலை கொடுத்து மின்சாரம் வாங்கினால்தான் தங்களுக்கு லாபம் கிடைக்கும் என்பதற்காகவே நிலுவையில் உள்ள மின் திட்டங்களை செயல்படுத்தாமலேயே ஆட்சியாளர்கள் கிடப்பில் போட்டு வைத்திருக்கின்றனர். தனியாரிடமிருந்து அதிக விலை கொடுத்து மின்சாரம் வாங்குவதை நிறுத்தும் வரை மின் வாரியம் நட்டத்தில் இயங்குவதை தடுக்க முடியாது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மின்சார வாரியத்தின் மொத்த வருவாய் ரூபாய் எண்பத்தி இரண்டாயிரத்து நானூறு கோடி மட்டும்தான். ஆனால் அதில் ரூபாய் ஐம்பத்தோராயிரம் கோடி, அதாவது கிட்டத்தட்ட அறுபத்தி இரண்டு விழுக்காடு வெளியிலிருந்து மின்சாரம் வாங்கியதற்காக மட்டுமே செலவிடப்பட்டிருக்கிறது. இது தவிர மின்சார வாரியம் வாங்கி குவித்த கடனுக்கான வட்டியாக மட்டுமே ஆண்டுக்கு சுமார் ரூபாய் பத்தாயிரம் கோடி செலுத்தப்படுகிறது. இத்தகைய சூழலில் மின்சார வாரியத்தை எப்படி லாபத்தில் இயக்க முடியும் என்பதை ஆட்சியாளர்கள் சிந்திக்க வேண்டும். எனவே தமிழ்நாட்டில் நிலுவையில் உள்ள மின் திட்டங்களை விரைந்து செயல்படுத்த வேண்டும். தனியாரிடமிருந்து அதிக விலை கொடுத்து மின்சாரம் வாங்குவதை நிறுத்த வேண்டும். மின் வாரியத்தில் நிலவும் நிர்வாகச் சீர்கேடுகளை களைய வேண்டும். அதன் மூலம் தமிழ்நாடு மின்சார வாரியத்தை லாபத்தில் இயக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.